ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வீடியோ வந்துட்டு பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம மாயாவை வந்துட்டு நம்ம எல்லாருமே வச்சு செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. அவங்களே வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, என்ன வந்து தயவு செஞ்சு யாராவது வச்சு செய்யுங்க, இல்லை ரொம்ப நாள் ஆச்சு ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. என்னென்னா ஒரு சில பேருக்கு வந்து குறும்படம்னு ஒன்று போடுவாங்க. எப்படின்னா அந்த வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் வந்துட்டு அவங்க பண்ணியிருப்பாங்க தப்பு, அதை வந்து மறைச்சிருப்பாங்க. அதை கமல்ஹாசன் அவர்கள் குறும்படமாக போட்டு காமிப்பார். பட் ஒரே நாளில் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயமும் அந்த 5 நிமிஷம் முடிஞ்ச அடுத்த நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசக்கூடிய ஒரு விஷயம் தான் இங்கே வந்து குறும்படமாக போட்டு மாயா வெளுத்து வாங்குறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் ஃபஸ்ட்டே வந்து நம்ம கமல்ஹாசன் அவர்கள் கொடுத்தார். என்னென்னா இவங்க கேமுக்காக ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க, மாறி இருக்காங்க, பட் அவங்க உண்மையாக பார்த்தீங்கன்னா மாறலை அப்படின்னு நீங்கள் யாரை சொல்லுவீங்க அப்படின்னு ஒரு ஒருத்தராக கேட்கும்போது ஒரு ஒருத்தங்க அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை சொன்னாங்க. தினேஷ் வந்து Vichithra வை சொன்னாப்புல, அர்ச்சனா வந்துட்டு மாயாவை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா அவங்க கேமுக்காக ஒரு விஷயம் பண்ணுறாங்க சார், அவங்க வந்து உண்மையிலே நல்லவங்களா இருக்கலாம், பட் கேமில் வந்துட்டு தன்னை வந்து ஒரு விஷயமா காமிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் சொன்னாங்க. Nixon உம் அதை சொன்னார், மணியும் அதை சொன்னார். ஸோ அப்போ வந்து இவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு இது வந்தோடனே அந்த டாஸ்க் முடிஞ்சு விளம்பரம் அப்படின்னு சொன்னவுடனே அந்த விளம்பர இடைவேளையில் வந்துட்டு இவங்க சொல்கிறாங்க, ஏய் என்னை பார்த்தா அப்படியே தெரியுது, நான் வந்து கேமுக்காக பண்ணுற மாதிரி தெரியுது, இதுதான் என்னோட உண்மையான விஷயமே, நான் கேம் ஸ்ட்ராட்டஜி எதுவுமே பண்ணல, நான் மைண்டுக்குள்ளே மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறோம் அதை தான் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கையெடுத்து கும்பிட்டு இதுக்கு மேலே என்னால் முடியாதடா சாமி, உங்களுக்கு நான் எப்படி புரிய வைக்கிறதே தெரியலன்னு தம்மானு ஊந்தாம நடித்தாங்க. சரி ஓகே, அவங்க வந்துட்டு கேம் ஸ்ட்ராட்டஜிலாம் பண்ணலாம்ப்பா, அவங்க வந்து மனசுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் தான் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து இப்படி தான் போற்றே ஆகணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க, அவங்கள வில்லின்னு ஒத்துக்கங்கப்பா அப்படின்ற மாதிரி ரொம்ப விட்டுட்டோம். அடுத்த நிமிஷம் வந்துட்டு நம்ம கமலஹாசன் ஒரு டாஸ்க்கை கொடுக்குறாரு. என்னென்னா ஒரு வீல் மாதிரி சுத்த வச்சு அந்த வீலில் வந்துட்டு நிறைய அம்பு விட்டு சுய பரிசோதனை அப்படின்ற ஒரு டாஸ்க்கு. அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு இவங்க வந்து விஷ்ணு வந்து review பண்ணாங்க. வழக்கம் போல் வந்து review, அந்த ரிவ்யூவில் வந்து விஷ்ணுவை வச்சு செஞ்சாங்க. ஏன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவங்களுக்கு யார் எதிரியோ இல்லையோ அது வேறு விஷயம், பட் விஷ்ணு வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய எதிரியாக பார்க்குறாங்க. அதனால் அவரை வந்து வச்சு செஞ்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட விஷயங்கள் கொடுக்கும்போது அன்புக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க, விடாமுயற்சிக்கு பெரிய பெரிய ஸ்பேஸு, வன்மத்துக்கு பெரிய ஸ்பேஸு. அப்போ வன்மத்தை பற்றி சொல்லும்போது சார் எனக்கு வன்மம் எல்லாமே இருக்குது சார், அது மட்டும் இல்லாமல் இந்த கேமில் நான் காட்டுற விஷயங்கள் எல்லாமே பியூர் கேம் ஸ்ட்ராட்டஜி சார், ஒரு மனசில் வந்து ஒரு வஞ்சகமும் கிடையாது சார், நான் மனசில் எந்த விஷயத்தையும் பர்சனல் வெஞ்சன்ஸ் மாதிரி வச்சு நான் பண்ணவே கிடையாது சார், எல்லாமே கேம் ஸ்ட்ராட்டஜி சார் அப்படின்னு சொல்லி வசமாக சிக்கிக்கிட்டாங்க. அப்போ எல்லோரும் கேட்குறாங்க, ஏங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்கே வந்துட்டு என்ன சொன்னாங்க, ஏ இது கேம் ஸ்ட்ராட்டஜி இல்லையா, நான் வந்து உண்மையாக தான் சொல்கிறேன், நான் உண்மையாக இருக்கேன்னாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த டாஸ்க்கை சார் இது ஃபுல்லாக என்னோட கேம் ஸ்ட்ராட்டஜி சார், இது வந்து என் மனசுக்குள்ளே வந்து பர்சனல் வெஞ்சன்ஸ் எதுவுமே வச்சு நான் பண்ணல சார் அப்படின்றாங்க. என்னையா இது இப்படியா ஒரு 5 நிமிஷத்துலேயே ஒரு குறும்படத்தை வாங்குவீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் மாயா. சமயம் பார்த்து வந்துட்டு காயை நகர்த்துவாங்க, சமயம் பார்த்து வந்துட்டு பச்சோந்தியாக மாறுவாங்க, சமயம் பார்த்து வந்து நரித்தந்திரம் பண்ணுவாங்க, சமயம் பார்த்து வந்துட்டு காலை வாரி விடுவாங்க, சமயம் பார்த்து அடுத்தவங்களை தள்ளி விடுவாங்க, சமயம் பார்த்து விட்டால் அவங்க ஆளையே வந்து தூக்கிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இந்த மாயா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக ஒரு அழகான ஒரு கண்டென்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உடனே பெல்ட் வச்சாங்க பாருங்க. இப்படி தான் மாற்றி மாற்றி பேசுவாங்க. இவங்களையும் நம்பிக்கிட்டு ஒரு சில பேர், அதுலையும் குறிப்பாக இந்த விக்ரமெல்லாம் என்னத்த சொல்கிறது, காக்ரோச்சும் கலாய்க்கிறாரு, அப்பயும் வந்துட்டு அவங்க தப்பான எண்ணத்தில் சொல்லியிருக்க மாட்டாங்கன்றாரு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.